போறீங்க. சாந்தனுவை தவறாக பேசிவிட்டார் அப்படின்னு சொல்லியும் வெங்கட் பிரபுவை வந்துட்டு தப்பா பேசிட்டாருன்னு சொல்லி ஆங்கர் வந்துட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி பேசினாரு. ஓகே, அதாவது வாட்டர் மெலான் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல அவர் உண்மையிலே ஹிட் ஆனது உண்மைதான், அதை வச்சு அவர் ஃபேமஸ் ஆனதும் உண்மைதான், இல்லைன்னு மறுக்க முடியாது. அவர் அதை ட்ரெண்ட் பண்ணி விட்டதுனால தான் சூர்யாவே வந்துட்டு பாத்தீங்கன்னா மறுபடியும் அதை வந்துட்டு ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. உண்டா இல்லையா? அது 100% நம்ம ஏத்து தான் ஆகணும். உண்மையிலே திவாகரங்கிற ஒரு பார்ட் வந்துட்டு இப்படி எல்லாம் பண்ணாம இருந்து இதால ஒரு ட்ரெண்ட் ஆகாம இருந்திருந்தா சூர்யா எதுக்கு வந்துட்டு அதை வந்துட்டு ரீக்ரியேட் பண்ண போறாரு? சிந்திக்க வேண்டிய ஒரு பாயிண்ட் தான். ஸோ அதை வச்சு வந்துட்டு அவர் மேல வந்திருக்காருங்கிற பட்சத்துல அது ஓகே. இதை வந்துட்டு யாரோ வந்துட்டு பேசியிருக்காங்க, அதை வந்துட்டு டெலீட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ வந்துட்டு சாந்தனு வந்துட்டு இவருக்கு அகேன்ஸ்டா பேசியிருக்காப்புல. ஸோ அதை வந்துட்டு இவர் வந்துட்டு எதிர்த்திருக்காரு. சாந்தனுக்கு ஒன்றும் வந்துட்டு எதிராக பேசல, தன்னை எதிர்த்து பேசுறவருக்கு இவர் எதிர்த்து பேசியிருக்காரு. நான் மறுபடியும் சொல்றேன், நான் திவாகரை சப்போர்ட் பண்ணல. இப்போ உண்மையை பார்த்தீங்கன்னா நியாயத்தை மட்டுமே நாங்க பேசி வருகிறோம். நான் இன்ஸ்டாகிராம்ல நல்லா ஜாலியா வந்துட்டு ரீல்ஸ்லாம் பண்ணலாம், ஆனா அதெல்லாம் நான் வந்துட்டு யூடியூப்ல பதிவேற்றமே பண்ணல. அதற்கு காரணம் என்னவென்று யாருக்காவது தெரியுமா? சமூக அக்கறை கொண்ட கண்டென்ட் மட்டுமே எனக்கு சோறு போடுங்கிறத நம்பி இது நாள் வரைக்கும் நாங்க இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையிலே இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் வியூஸ்க்காக நாங்க வந்து ஃபாலோ பண்றது இல்ல. ஆனா எங்க யூடியூப் சேனலுக்கு எத்தனை வியூஸ் வருதுங்கிறது உங்களுக்கே தெரியும், எத்தனை லைக்ஸ் இருக்கு, எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்குங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரியான ஆட்கள் பின்னாடி தானே நம்ம அதிகமா பயணிக்கிறோம். எங்களுக்குமே மக்களின் மீது ஒரு வருத்தம் இருக்கு. ஆனா அதற்காக திவாகர் மீது தவறே இல்லாம அவர் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட்டை இவ்வளவு பெரிய சீரியஸா எடுத்து உட்கார்ந்து அவரை உட்கார வச்சு பேட்டி எடுத்து அவமானப்படுத்தி அனுப்பணும்னு அவசியமே இல்லை. அவருடைய முகத்தை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருந்தது எனக்கு. உள்மனசா பார்க்கும்போது கலட்டா வாய்ஸ் பண்ணது மாபெரும் பிழைன்னு தான் நான் சொல்லுவேன், தவறுன்னு தான் சொல்லுவேன்.
இன்ஸ்டாகிராமை தாண்டி நான் 5 படத்துல நடிச்சிட்டேன். முதல்ல என்ன பத்தி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. என்ன.